அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வைகுண்டம், சனியன், அறிவோட அப்பா எல்லாருமா சேர்ந்து சூதாட்டம் விளையாடிட்டு இருக்காங்க. சீட்டுக்கட்டு ஆடிக்கிட்டு இருக்கும்போது அறிவோட அப்பா சொல்கிறாங்க, இதை பார் வைகுண்டம், நான் யார் தெரியுமா, மாப்பிள்ளைக்கு அப்பா, அதனால இந்த ஆட்டத்தில் நான் தான் ஜெயிக்கணும், இதில் தப்பு வந்துடக்கூடாதுங்கிறாங்க. சனியன் சொல்கிறாரு, ஆமாம்மா ஆடுறதே சூதாட்டம், இதில் மரியாதை வரையா போடுங்க ஐயா விளையாடுவோம் அப்படின்னு சனியன், வைகுண்டம், அறிவழகனோட அப்பாவும் இன்னும் சில விருந்தாளிகள் எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சீட்டு அடிக்கிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் பரணி கிட்ட கேட்குறாங்க, என்னல பரணி, இந்த வேலை முடிஞ்சா அந்த வேலை, அந்த வேலை முடிஞ்சா இந்த வேலை, மாற்றி மாற்றி வேலையாகவே இருக்குது, இதில் எங்கள் அப்பாவை வேற காணுமேங்கிறாங்க. மாமாவை தானே நீ கேட்குற, அங்கே பாரு மாமா எப்படி ஜாலியாக சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னு பரணி கை காட்டுறாங்க. சண்முகம் பார்த்துட்டு, அடப்பாவி, பள்ளிக்கூடத்து பசங்க ஒன்றா உட்காந்து விளையாடுற மாதிரியெல்லாம் விளையாடிட்டு இருக்காரு, எந்த கவலையும் இல்லாமல் உட்காந்துருக்காரு பாரு, இப்போ இருக்கு பாரு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பாருங்க. டே விட்டுடா பாவண்டா, ஏ இம்பட்டு வேலை கிடக்குது, எந்த கவலையும் இல்லாமல் எப்படி விளையாடிட்டு இருக்கிறார் பாரு, இவரை சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க. டே கொஞ்சம் பார்த்து பேசு, அறிவழகனோட அப்பாவும் அங்கே இருக்காரு. பரணி, அறிவழகனோட அப்பாவை பற்றி தெரியாதா, அவர் இங்கே மண்டபத்துக்கு வந்ததுமே லட்டு சிறுசா இருக்கு, முறுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு குறை சொன்னவர், இதில் வேற தோத்து போயிட்டா இன்னும் பிரச்சனை பெருசு பண்ணிடுவானே, முதல்ல இந்த ஆட்டத்தை கலைக்கணும் வா அப்படின்னு சொல்லி சண்முகம் போறாரு. எப்பா அங்க அம்பட்டு வேலை கிடக்குது, நீ கண்ட பயல்களோட உட்காந்து சீட்டு கட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறியா, வாப்பா போலாங்கிறாங்க சண்முகம்.
அறிவழகனோட
அப்பாவுக்கு கோவம் வருது. இதை பாரு வைகுண்டம், உன் மகனை பார்த்து பேச சொல்லு, யாரை பேசுறான்னு தெரியாது, ஆனா நானும் இங்க சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறேன், என்னையும் சொல்ற மாதிரி தாங்கிறாங்க. எனக்கு ஜாட மடியா பேசுறது அவ்வளவா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட இரு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு வைகுண்டம் சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க. இதை பாரு, கல்யாண வீட்டில் இப்படி விளையாடுறதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் தான். பிரசிடண்ட், கல்யாணம்னா எல்லாம் தானே இருக்கும், இதில் சீட்டு விளையாடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சனியன் கேட்கவும், டேய் நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், பேசாம இருந்துருங்கிறாங்க சண்முகிறாங்க.
முறை
சனியன் பதுங்குறாரு. சண்முகம் கொஞ்ச நேரம் இரு, ஜோக்கர் வந்ததும் நான் முடிச்சிடுவேங்கிறாங்க வைகுண்டம். சண்முகம் அந்த சீட்டு கட்டை பார்க்குறாங்க, எல்லா சீட்டுலையும் முருகர் படமாவே தெரியுது. ஆமா இதுல எங்க சோக்கர் இருக்குது, எல்லாமே முருகன் படமாவெல்லாம் அப்பா வச்சிருக்குதுங்கிறாங்க. பரணியை பார்க்க சொல்றாங்க. டேய் அது சீட்டு கட்டு தாண்டா, ஏன்டா இப்படி உழப்புற, வாடா அவங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்கட்டுங்கிறாங்க பரணி.
பேசாம
இல்ல எனக்கு என்னமோ வித்தியாசமா தெரியுதுங்கிறாங்க. அப்பவே கையில இருந்த வைகுண்டம் கையில இருந்த சீட்டு கட்டை போடுங்கிறாங்க. அப்போ சீட்டு மட்டும் வெங்கடேஷ் நிக்கிற இடத்துல போய் அவங்க காலுக்கிட்ட விழுகுது.
ஒரு அட
சோக்கரை பிடுங்கிட்டானே, இப்ப போடுறதுக்கு இல்லாம இப்படி பண்ணிட்டியடா சண்முகம் அப்படின்னு வைகுண்டம் சண்முகத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சண்முகம் சரி சரி இரு நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பறந்து எடுத்து போய் விழுந்து இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க பின்னாடியே வைகுண்டமும் ஓடுறாரு. வெங்கடேஷை பார்த்ததும் சண்முகத்துக்கு சந்தேகமா இருக்கு. ஆமா உனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆமா நீ பேனர் கட்ட வந்தவன் தானே, ஆனா உன்னோட கண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேடாங்கிறாங்க. வெங்கடேஷ் எதுவுமே தெரியாத மாதிரியும் ஆமாங்கிற மாதிரியும் இல்லைங்கிற மாதிரியும் சமாளிக்கிறாரு. வைகுண்டம் வந்ததும் சண்முகத்துக்கிட்ட இருக்கிற கையில இருக்கிற சீட்டை பிடுங்குறாங்க. எப்பா நீ பாட்டுக்கு அவங்க கூட விளையாடிட்டு இருக்கிறியே, அவன் தோத்துட்டானா உங்ககிட்ட சண்டை கட்டிட்டு இருப்பான், அது ஒரு தடவை உங்ககிட்ட வந்து பைசல் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி சண்முகமும் வைகுண்டமும் பேசிட்டு இருக்கிற அந்த சின்ன கேப்ல வெங்கடேஷ் இதுதான் சமயம்னு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த சண்முகம் மட்டும் பார்த்து அவன் பிடிச்சிட்டான், அவன் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாது, இப்போ ஓடுனா தான் உண்டுன்னு நினைச்சிட்டு வெங்கடேஷ் அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சிடுறாங்க.
சண்முகம்
சண்முகம் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு திரும்பி பார்க்குறாங்க. எங்கடா இந்த பயலை காணுமே, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு அங்கங்க சுத்தி பார்த்துட்டு அசால்ட்டா விட்டுட்டு வந்துடுறாங்க. சண்முகம் அந்த வெங்கடேஷை தேடிட்டு இருக்கும்போது பரணி வந்து, டே மாப்பிள்ளை ஒருவளை வந்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வந்ததும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு வரணும், வாடா போலான்னு கூப்பிடுறாங்க. கௌதம் ஒரு கார்ல, அறிவழகன் ஒரு கார்ல சரியான அலங்காரத்தோட அப்படியே வாத்திய மேலதால முழங்க அப்படி மாப்பிள்ளை ஊர்வலம் வந்துட்டு இருக்காங்க. அறிவழகன் அங்கிருந்து ரத்னாவுக்கு லுக் விடுறாங்க. இந்த பக்கம் ரத்னாவும் அறிவழகனை பார்த்து சிரிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பரணி பார்த்துட்டு, அடியே ரத்னா, வெக்கத்தையும் சந்தோஷத்தையும் இவ்வளவு நாளா எங்கடி ரெண்டு பேரும் மறைச்சு வச்சிருந்தீங்க?
இவ்வளவு
அடியே அப்பா அங்கிருந்து வரும்போதே உனக்கு என்னமா லுக் விடுறாரு, ஓவரா ரொமான்ஸ் பண்றாருடி. நல்ல வேளை கல்யாணத்தை சீக்கிரமா வச்சுட்டோம், இல்லைன்னா அப்படியே பறந்து வந்து உன்னை கொத்திட்டு போயிருப்பாரு. ஏனோ தானான்னு இருந்திருந்தா தூக்கிட்டு போனாலும் போயிருப்பாருன்னு பரணி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பாக்கியம் வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. அங்க வீராவும் கௌதமா பாக்குறாங்க. கௌதம் அமைதியா வந்துட்டு இருக்காரு.
கனி
அதையும் கண்டுபிடிச்சிட்டு, என்ன மதினி இது, வீரக்கா கௌதம் மாமாவா பாக்குறாங்க. ஆனா கௌதம் மாமாவை யாரும் பார்க்காம அப்படி வந்துட்டு இருக்காருங்கும் போது, ஆமாமா அவருக்கு தான் கல்யாண டென்ஷன் அதிகமா இருக்கும் போல இருக்கு, அந்த டென்ஷன்ல கவனிக்காம இருப்பார் போல இருக்குங்கிறாங்க. வீரா அப்படித்தானே அப்படின்னு கேட்கவும் வீரா வெக்கப்படுறாங்க. என்னதான் மாப்பிள்ளை ஊர்வலம் வச்சாலும் தாலி கட்ட போறது என்னமோ என்னடமாவா சிவபாலன் தானேன்னு சொல்றாங்க பாக்கியம். அம்மா நீ பக்கத்துக்கு வந்துட்டியா, ஆரம்பிச்சிட்டியா உன்னோட புராணத்தை? அம்மா தயவு செய்து மாப்பிள்ளை ஊர்வலத்தை வேடிக்கை பார்க்கறதுக்கு விடுமா எங்களை. அட வேடிக்கை தானே, பார்க்குறேன் பார்க்குறேன், எப்படி பார்த்தாலும் நடக்க போறது என்னமோ என்னோட மாவன் கல்யாணம் தான் பாக்கியம் உறுதியாக சொல்றாங்க.
தூர
தூரத்துல நின்று வெங்கடேஷ் மாப்பிள்ளை ஊர்வலத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சண்முகத்துக்கு பரதேசி
வெங்கடேஷ் ஞாபகமாவே இருக்குது. மாதிரியும் பிச்சைக்கார மாதிரியும் வந்தவனே எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க சண்முகம்.
வெங்கடேஷ்
நினைக்கிறாங்க, இந்த கெட்டப்ல சண்முகம் பார்த்துட்டான், வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வேறொரு கெட்டப்ல வரணும், நம்மளை அடையாளம் காங்க முடியாது, நம்ம நினைச்சதும் நடக்கும்னு நினைச்சிட்டு வெங்கடேஷ் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க.
அப்பதான்
வைஜந்தி டென்ஷனாவே இருக்காங்க. பாட்டி கேட்குறாங்க, அவனை பிடிச்சிட்டாங்களா, உனக்கு ஃபோன் வந்ததான்னு கேட்குறாங்க.
வைஜெயந்தி
இன்னும் ஃபோன் வரலமா, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நான் ஃபோன் பண்ணி கேட்கணுங்கிறாங்க வைஜந்தி. சீக்கிரமா ஃபோனை போட்டு கேளு, எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க பாட்டி. உடனே வைஜந்தி இந்த பக்கமா வந்து குருவுக்கு ஃபோன் பண்றாங்க.
மேடம்
அவளை தான் தேடிட்டு இருக்கோம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்றாங்க குரு. இங்க பாரு குரு, இது பல நாள் திட்டம், இன்னைக்கு நிறைவேற போகுது.
உன்னால
கெட்டதுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிறாங்க வைஜந்தி. மேடம் கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்துறேன் மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க குரு. சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க வைஜந்தி.
மாப்பிள்ளை
ஊர்வலம் முடிஞ்சதும் அறிவழகனும் கௌதமும் காரை விட்டு இறங்குறாங்க. அறிவழகன் ரத்னாவையே பார்க்குறாங்க. மாப்பிள்ளை சார் இங்கே வாங்க, ஆரத்தி தட்டு நான் தான் வச்சிருக்கேன்னு பரணி கூப்பிடுறாங்க.
உங்களுக்கு
ஆரத்தி எடுக்கணும், அதுக்கு முன்னாடி உங்க குழந்தைய உங்க காலை கழுவணும் சார். ரெண்டு பேரும் அந்த செருப்பை கழட்டி வச்சுட்டு வந்து நெல்லுங்கிறாங்க கனி. சொம்பு தண்ணியை எடுத்துட்டு வந்து ரெண்டு பேர்த்தோட காலையும் கழுவுறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பராத்த தட்டுல நிற்க வச்சு அவங்க காலை சந்தனத்தால கழுவி விடுறாங்க கனி. அடுத்தது பரணி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்தாப்புல ஆரத்தி எடுக்கிறாங்க. மாப்பிள்ளைங்களை உள்ள அழைச்சிக்கிட்டு போறாங்க. அப்ப முத்துப்பாண்டி சண்முகத்தை பாக்குறாங்க. என்ன மச்சான் இது, எல்லாரும் உள்ள போயிட்டு இருக்காங்க, நீ மட்டும் வெளியில நின்று என்னமோ யோசிச்சுட்டே இருக்கிறியே என்னன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்குதுங்கிறாங்க சண்முகம். என்ன சந்தேகம் உனக்கு?
அந்த
வெங்கடேசு மண்டபத்துக்குள்ள வந்திருக்கான், என் கண்ணால பார்த்தோம்ங்கிறாங்க சண்முகம்.
இதை கேட்டு
கேட்டதும் உடன்குடி வெட்டிக்கிளி இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சண்முகம் என்ன சொல்ற, பாத்தியா நீ? ஏடா பார்த்தோம்னு சொல்றீங்கள, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கொத்த தூக்கிட்டு போயிருப்பேனுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அவ
மண்டபத்துக்குள்ள மார்வெஸ்ட்ல வந்திருந்தான், அவன் தானான்னு நான் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அப்பங்க பரணி வந்து வருது வான்னு கூட்டிட்டு வந்துட்டா.
ஊர்வல வருது
அப்புறம் பார்த்தா ஆளக்கானா. திரும்ப திரும்ப நான் யோசிச்சு பார்த்தேன், அது வெங்கடேஷா தான் எனக்கு உறுதியா தெரியுதுங்கிறாங்க சண்முகம். சரி விடு, மூப்பனார் அண்ணாச்சியை வச்சு தேட சொல்றேன், நானும் போய் தேடி பார்க்குறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் முத்துப்பாண்டி, நிச்சயமா அவன் ஏதோ ஒரு கெட்ட நோக்கத்தோட தான் இங்க மண்டபத்துக்குள்ள சுத்திட்டு அலையிறான்.
ஆமா
அவன் என்ன வேஷத்துல இங்க உள்ள சுத்திட்டு இருக்கான்னு வெட்டிக்கிளி கேட்குறாங்க.
இந்த மாதிரி ஒரு பொடி கலர் சட்டை, லுங்கி வேஷ்டி, தலையெல்லாம் முடி, தாடி வெட்டியிருக்கான். மொத்தத்தில் அவள் பரதேசி கோலத்தில் உள்ள வந்திருக்கான். சண்முகம் நீ ஒன்றும் கவலைப்படாத, மூப்பனார் அண்ணாச்சின்னு தேட சொல்கிறேன், நானும் போய் தேடுறேன். வெட்டிக்கிளே அப்படின்னா நீ ஒரு பக்கம் தேடு, நானும் ஒரு பக்கம் தேடுறேன்னு சொல்கிறாங்க உடன்குடி. எல்லாரும் நாலா மூலையும் தேடுனா கைக்கு சிக்கிடுவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகத்துக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆமாம், நான் தான் அவனை பார்த்துட்டேனே, அதனால அவன் ஒருவேளை உஷாராக இருந்தானே என்ன செய்யறது? நான் பார்த்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருந்தா தப்பிச்சு போயிருப்பான் இல்லைங்கிறாங்க. சரி, தப்பிச்சு போனாலும் அவன் வீட்டுக்கு தானே போயிருப்பான், வீட்டில் போய் கையும் களவுமா படிச்சிடுறான். அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டால் எல்லா விவரத்தையும் சொல்லிடுவாங்கல்லங்கிறாங்க. முத்துப்பாண்டி.
சரி
அவன் மட்டும் அவன் வீட்டில் இருந்தான்னா அவனை கொத்தா தூக்கி ஜெயிலுக்குள்ளே போடு, கல்யாணம் முடிகிற வரைக்கும் 2 மணி நாளைக்கு அவனை வெளியில விட்டுறாதேங்கிறாங்க சண்முகம். சரின்ட்டு முத்துப்பாண்டி போகிறாங்க.
உடன்குடி
கூடையும் வெட்டுக்கிளியும் போய் நீங்கள் மண்டபத்தில் தேடுங்க, மண்டபத்தில் இருக்கிறானான்னு பார்க்கலான்ட்டு அவங்க 2 பேரும் மண்டபத்துக்குள்ளே தேடிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளை ஊர்வலம் முடிஞ்சதும் கனி ஸ்டேஜில் அழகாக பாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. வெங்கடேசு மாறு வேஷத்துலேயே வீட்டுக்கு வரலான்னு வந்துட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் ஜீப்பு சத்தம் கேட்டதும் ஓடி பதுங்குறாரு. அங்கே பேசிட்டு இருந்தானுங்க, உடனே நம்மளை தேடி வந்திருப்பானுங்களோ, ஐயோ அவங்க கையில் சிக்கக்கூடாதுன்னு ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க வெங்கடேஷ்.
முத்து
பாண்டி வெங்கடேஷோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க கதவை தட்டுறாங்க. அவங்க 2 பேரும் வெளியில வந்து கதவை திறந்து பார்க்கும்போது பாண்டி போலீஸ் எல்லாரும் நிற்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சார் என்ன சார் இந்த நேரத்தில் வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட அப்பா.
உங்க
பையன் வீட்டில் இருக்கானான்னு நாங்கள் தேடி பார்க்கணுங்கிறாங்க. தேடி பாருங்க, அவன் இன்னும் வீட்டுக்கே வரலைங்கிறாங்க. அப்போ கான்ஸ்டபிளை விட்டு தேடி பார்க்குறாங்க முத்துப்பாண்டி. மூப்பனார் அண்ணாச்சி இன்னொரு கான்ஸ்டபிளும் போய் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு சார் அவனை இங்கே எங்கேயுமே காணாங்கிறாங்க. இங்கே வெங்கடேஷ் ஓடி வந்ததும் ஜன்னல் பக்கமாக ஒளிஞ்சு அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு காது கொடுத்து கேட்குறாங்க. சார் வெங்கடேசன் நாங்களும் தான் தேடிட்டு இருக்கோம், அவனுக்கு இன்னும் ரத்னா மேலே ஆசை இருக்கு, ரத்னா ரத்னான்னு புலம்பிக்கிட்டே இருந்தான். அவன் பேசுறதை கேட்டு எங்களுக்கே பயமா இருக்கு, அவன் பேர்ல வேற ஊர்பட்ட கேஸ் இருக்குது, இப்போ கொலை கேஸ் கீது ஏதாவது விழுந்துட்டா ஆயுசுக்கு என் பையன் ஜெயிலில் கிடக்கணுமே சார், பார்க்கறக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான், அவனை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார்னு வெங்கடேஷோட அப்பா கெஞ்சுறாங்க.
அவனை
புத்திமதி சொல்லி உள்ள வையுங்க சார், வெளியில கூட நீங்க விட வேண்டாம். இப்படி வெங்கடேஷோட அப்பா சொல்லும்போது ஆமா இந்த விஷயத்தையெல்லாம் இவன் ஒருத்தனும் தனியா தான் செய்யறானா, வேற யாராவது கூட்டா இருக்காங்களான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
அவன்
கூட பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறாள் அந்த பொண்ணு மாலதி, அவளும் கூட்டு பாக்குற டீச்சர் அறிவழகனா அவ ஏதோ விரும்பினாலாம், ஏதோ சாட்சி இருக்கான்.
வேலை அவன்
அந்த அத்தாச்சியை வச்சுக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் போய் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு அவ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தா.
போலீஸ
கூட்டிட்டு வந்து கடைசி நிமிஷத்துல தாலி கட்ட போற நேரத்துல அறிவு தம்பியை அவ அரெஸ்ட் பண்ண போறானாம். ஏமா அது எப்படி முடியும், இவ வந்து அரெஸ்ட் பண்ணுன்னு சொன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களான்னு முத்துப்பாண்டி கேக்குறாங்க.
அந்த
பொண்ணு ஏதோ ஆதாரம் வச்சிருக்காளாம், கமிஷனர் கிட்ட கொடுத்து கம்ப்ளைண்ட்டும் கொடுப்பாளாம். ஆக மொத்தத்துல இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலையெல்லாம் இவங்க 2 பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாருங்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நாங்க சொல்றதையும் எங்க பையன் கேட்கவும் மாட்டேங்கிறான். சரி பயப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். முதல்ல உங்க பையன் வெங்கடேஷ் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியணும், சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க.
உண்மையை
சார் சத்தியமா எங்களுக்கு தெரியாது சார், எப்படியாவது அவன் வீட்டுக்கு வந்தா சரி, எனக்கு அது போதும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சாருங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. அப்படியா, சரி சரி, அவனுக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க, அவன் எங்க இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருந்த வெங்கடேஷ் உடனே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க.
வெங்கடேஷோட
அம்மா உடனே வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்றாங்க. சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது சாருங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. அப்படியா, சரி சரி, அவன் வந்தாவோ இல்லை இருக்கிற இடம் தெரிஞ்சாவோ எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் என்னோட நம்பரை கொடுக்குறேன்னு முத்துப்பாண்டி அவங்க நம்பரை கொடுக்குறாங்க.
முத்துப்பாண்டி
கான்ஸ்டபிள் எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா வெங்கடேஷ் மறைஞ்சிருந்து வந்து அவங்க அப்பா அம்மா முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு, டேய் என்னடா இது, ஏன்டா இப்படி பிச்சைக்கார கோலத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, எங்கடா போன இவ்வளவு நேரமான்னு கேட்குறாங்க. டேய் உன்னை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்கடா, எங்கடா போயிருந்த, எங்க மறைஞ்சிருந்தேன்னு கேட்குறாங்க.
டேய் இதெல்லாம் வேண்டாம்டா, அந்த ரத்தனா எக்கோடோ கெட்டு போகட்டும்டா, இதையெல்லாம் விட்டுட்டு நீ பேசாம வந்து உன் வாழ்க்கையை பாருடாங்கிறாங்க.
நம்ம
சொந்த ஊருக்கு போய் இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கலாம் போயிடலான்னு கெஞ்சி கேட்குறாங்க. அப்போ வெங்கடேஷ் துப்பாக்கி எடுக்கிறாங்க. இதை பார்த்தியா, என் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா, ஆளுக்கு ஒரு குண்டு போட்ட ரெண்டு பேரும் செத்துடுவீங்க, இவ்விடத்துக்கே உங்களை ரெண்டு பேர்த்தையும் போனமாக்கிடுவேன், அப்படியே செதறி போயிடுவீங்க பார்த்துக்கோங்கன்னு வெங்கடேஷ் மிரட்டிட்டு இருக்கும்போது, டேய் துப்பாக்கி எங்கேருந்துடா எடுத்த அப்படின்னு வெங்கடேஷோட அம்மா பதறிடுறாங்க. பெத்த மகனையும் அந்த போலீஸ்காரங்கிட்ட காட்டி கொடுக்குறீங்களா, என்னை பற்றி அப்படியே எல்லா தகவலையும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. டேய் வெங்கடேஷ் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடா, பேசாம விட்டுடாங்கிறாங்க அவங்க அப்பா. இங்க பாரு, அதையெல்லாம் நான் தான் முடிவு பண்ணணும். போய் அந்த கல்யாண மண்டபத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன் பொண்டாட்டி ரத்தனா அந்த அறிவழகன் கூட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த அறிவை பார்த்து அவ வெக்கப்படுறதும் சிரிக்கிறதும் ஐயோ இதெல்லாம் என்னால தாங்கவே முடியல தெரியுமா. பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. அப்படியே என் கையில இருக்கிற துப்பாக்கியால அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டு பொசுக்கணும் போல இருக்குதுங்கிறாங்க வெங்கடேஷ். டேய் மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன், கெஞ்சி கேட்குறடா வெங்கடேஷ், அவ எப்படியோ போயிட்டு போறா, அவளை பத்தி உனக்கு என்னடா, தான் உன்னைய வேண்டான்னு அத்து விட்டுட்டால, அதுக்கப்புறம் நீ ஏன்டா அவ பின்னாடி போறேன்னு கேட்குறாங்க வெங்கடேஸ்வரம்மா.
அவ
ஆமாம்மா அவ தானே அத்து விட்டா, நான் ஒன்றும் அவளை அத்து விடலையே. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். உடனடியாக நான் வேற ஒரு கெட்டப் மாட்டிக்கிட்டு அந்த மண்டபத்துக்கு கிளம்பியே ஆகணுங்கிறாங்க வெங்கடேஷ். அந்த அறிவழகனுக்கு, அதாவது என் பொண்டாட்டி ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த அறிவழகனுக்கு என் கையால தான் சாவு. இந்த விஷயம் வெளியில எங்கேயாவது நீங்க ரெண்டு பேரும் மூச்சு விடக்கூடாது. அப்படி என்னை பத்தி போலீஸ்காரங்கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்கலான்னு நினைச்சிங்க, அடுத்த நிமிஷமே நீங்க ரெண்டு பேரும் பணமாயிடுவீங்க.
வெங்கடேஷ்.
துப்பாக்கியை வச்சு மிரட்டுறாங்க. என்ன